தனுசுராசிக்காரர்களுக்கு 2024 september மாதம் 20ஆம் தேதியிலிருந்து அடுத்து வரக்கூடிய 7 நாட்களுக்கான இந்த வார பலன்களை பார்ப்போம். இந்த வாரத்தில் உங்களுக்கு மிகவும் பலமாக இவை நடந்தே தீருமென்று சொல்லக்கூடிய வகையில் எவையெல்லாம் அமைகின்றது என்று பார்ப்போம். தனுசுராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இந்த வார காலகட்டத்தில் கிரகநிலைகளின் அமைப்பை பார்க்கின்றபோது உங்களுக்கு பல்வேறு விதங்களான அதிரடியான மாறுதல்களும் முன்னேற்றங்களும் ஏற்படுகின்றன. இந்த காலகட்டத்தில் சுக்கிரன் லாபஸ்தானத்திற்குள் ஆட்சிபலம் பெற்று லாபஸ்தானத்தை பலப்படுத்துவதால் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய எல்லா காரியங்களும் உங்களுக்கு லாபகரமாக அமையும். நீங்கள் தொட்டதெல்லாம் துலங்கும், கெட்டதெல்லாம் உங்களை விட்டு இந்த தருணத்தில் விலகும். உங்களுடைய பணவரவுகள் அனைத்தும் லாபத்தின் மூலமாக அதிகரித்து சரளமான பணப்புழக்கங்கள் ஏற்படும். இந்த காலகட்டத்தில் நீங்கள் வண்டி வாகனங்கள், பொன் பொருள், வீடு, நிலம், சொத்து, வீட்டுக்கு தேவையான பொருள்கள் என மேலும் பல அசையும் அசையா சொத்துக்களை வாங்குவதற்கான யோகங்களை உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்தை பலப்படுத்தக்கூடிய சுக்கிரன் பலமாக ஏற்படுத்திக் கொடுக்கிறார். சுகாதிபதியான சுக்கிரன் ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்தில் ஆட்சிபலம் பெற்று பயணித்துக் கொண்டிருப்பது உங்களுக்கு வரவேற்கத்தக்க மிகச்சிறந்த நல்லபல அதிர்ஷ்டயோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய கிரக அமைப்பாக கருதப்படுகிறது. உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடத்தில் புதன் பகவான் உச்சம் பெற்று சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். சூரியனும் கேதுவோடு சேர்க்கை பெற்று புதனுடன் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். இந்த மூன்று கிரகநிலைகளையும் குருபகவான் வலுவாக பார்வையிடுகிறார். எனவே இந்த காலகட்டத்தில் உங்களுடைய வியாபாரம் மற்றும் தொழில் சார்ந்த விஷயங்களில் அபரிவிதமான அதிர்ஷ்டங்களும் வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் லாபங்களும் நிறைந்து கிடைப்பதற்கான யோகங்கள் கண்டிப்பாக உண்டு. உங்களுடைய தொழிலில் நீங்கள் புதிய முதலீடுகளை தாராளமாக மேற்கொள்ளலாம். புதிய முதலீடுகளால் அபாரமான முன்னேற்றங்கள் ஏற்பட்டு பணவரவுகள் லாபத்தின் மூலமாக அதிகரித்து சரளமான பணப்புழக்கங்கள் ஏற்பட்டு உங்களுடைய பொருளாதார நிலை உயரும். வியாபாரத்தில் இதுவரையில் தேங்கி கிடந்த சரக்குகள் தற்போது நல்ல விலைக்கு விற்பனையாகும். இதுவரையில் நஷ்டத்தில் இயங்கிக் கொண்டிருந்த தொழில் மற்றும் வியாபாரம் கூட லாபகரமாக மாறும். உங்களுடைய தொழில் மற்றும் வியாபாரத்திற்கான மாநில மத்திய அரசாங்கத்தின் சலுகைகள் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் நிறைந்து கிடைக்கும். நிதி சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு அனுகூலமாக அமையும். எனவே இந்த காலகட்டத்தில் தனுசுராசிக்காரர்களாகிய நீங்கள் உங்களுடைய தொழில் வியாபாரம் மற்றும் உத்தியோகம் ரீதியான விஷயங்களில் பிரம்மாண்டமான அதிரடியான முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் அதிர்ஷ்டங்களையும் பெறுவதற்கான யோகங்கள் நிறைந்து கிடைக்கிறது. இந்த காலகட்டத்தில் பல்வேறு விதமான போட்டிகள், பொறாமைகள், நெருக்கடிகள் அனைத்தும் விலகும். அரசாங்க வேலைக்கு தனியார் வேலைக்கு போட்டித் தேர்வுகள் எழுதக்கூடியவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் உங்களுடைய சிறுமுயற்சியிலேயே மிகப்பெரிய அளவிலான வெற்றிகள் கிடைத்து உங்களுக்கு பிடித்த நல்ல வேலை கிடைப்பதற்கான யோகங்கள் உண்டு. மேலும் நீண்ட காலங்களாக வெளிநாட்டிற்கு சென்று வேலை செய்து அல்லது தொழில் வியாபாரம் செய்து அதிக அளவிலான பணம் சம்பாதித்து செல்வந்தர்களாக மாற வேண்டுமென்று ஆசைப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய தனுசுராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் உங்களுடைய ஆசைகள் நிறைவேறும். உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்தில் ஆட்சிபலம் பெற்று சஞ்சரித்துக் கொண்டிருக்கக்கூடிய சுக்கிரனின் அமைப்பு காரணமாக கலைத்துறையில் இருக்கக்கூடிய கலைஞர்களுக்கு நல்லபல அதிர்ஷ்டங்களும் முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் லாபங்களும் உண்டு.
தனுசுராசிக்காரர்களாகிய உங்களுக்கு செவ்வாய் பகவானும் சாதகமாக பயணித்துக் கொண்டிருப்பதால் நீங்கள் எதிர்பார்த்ததை விட அதிக அளவிலான முன்னேற்ற யோகங்கள் விவசாயம் சார்ந்த பணிகளிலும் இனிதாக நிறைந்து கிடைக்கிறது. இந்த காலகட்டத்தில் விவசாயத்துறையில் இருக்கக்கூடிய விவசாயிகள் புதிய விளைநிலம், விவசாயத்திற்கு தேவையான வண்டி வாகனங்கள் மற்றும் பண்ணை நிலம் அமைத்தல் போன்ற அதிர்ஷ்டங்களும் மிகவும் பலமாக கிடைக்கிறது. அரசியல் ரீதியான விஷயங்களிலும் தனுசுராசிக்காரர்களாகிய உங்களுக்கு அதிகபட்ச உயர்பதவிகள் உங்களை தேடி வருவதற்கான அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் பலமாக கிடைக்கிறது. தனுசுராசிக்காரர்களாகிய நீங்கள் திட்டமிட்டதை விட மிகப்பெரிய அளவிலான பொருளாதார ரீதியான அசுர வளர்ச்சிகளை பெறுவதற்கான அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் இந்த வார காலகட்டத்தில் கண்டிப்பாக உங்களுக்கு உண்டு. தனுசுராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இந்த வார காலகட்டத்தில் சந்திர பகவானும் சாதகமாக பயணிக்கப் போவதால் உங்களுடைய எதிர்பார்ப்புகள் அனைத்தும் கணக்கச்சிதமாக மிகச்சிறப்பாக பரிபூரணமாக பூர்த்தியாவதற்கான இனிதான அதிர்ஷ்டங்கள் கண்டிப்பாக உண்டு. இந்த காலகட்டத்தில் தனுசுராசிக்காரர்களாகிய உங்களுக்கு தானாகவே பல நன்மைகள் மிகவும் பலமாக கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் கிடைக்கிறது என்பதை சர்ப்பகிரகமாக இருக்கக்கூடிய சர்ப்பத்தின் தலைப்பகுதியாக இருக்கக்கூடிய ராகு உறுதி செய்கின்றார். ஏனெனில் ராகு பகவான் உங்களுடைய ராசிக்கு நான்காமிடமான சுகஸ்தானத்திலிருந்து கொண்டு வெற்றிக்கே உரித்தான ராசிக்கு மூன்றாமிடத்தை நோக்கி அமோகமான வளர்ச்சிகளை அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் நகர்ந்து கொண்டிருக்கிறார். என்பது மட்டுமில்லாமல் ராகு தன்னுடைய சஞ்சார பயண காலகட்ட தூரத்தில் முக்கால்வாசிக்கு மேல் கடந்து முடித்துவிட்டதால் இனி ராகுவால் நற்பலன்களே உங்களுக்கு நிறைந்து கிடைக்கும். எனவே ராகு பகவானால் நல்லபல அதிர்ஷ்டங்களும் முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் தனுசுராசிக்காரர்களாகிய உங்களுக்கு நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்புகள் வலுவாக ஏற்படுகிறது. தனுசுராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசிக்கு மூன்றாமிடமான தைரியஸ்தானத்திற்குள் சனி பகவான் ஆட்சிபலம் பெற்று வக்ரநிலையில் சுபபலத்துடன் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். கோச்சாரத்தில் சனி பகவான் மூன்றாமிடத்தில் சஞ்சரிக்கும்போது அமோகமான வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் ஏற்படுத்திக் கொடுப்பார். எனவே இந்த காலகட்டத்தில் உங்களுடைய உத்தியோகம், தொழில், வியாபாரம் சார்ந்த பணிகளில் நல்லபல முன்னேற்றங்கள் உண்டு. தனுசுராசிக்காரர்களாகிய உங்களுக்கு நல்ல வேலை கிடைப்பதற்கான யோகங்கள் உண்டு. அரசாங்க வேலை கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் நிறைந்து கிடைக்கிறது. உங்களுடைய உத்தியோகத்தில் உங்களுக்கு நியாயமாக கிடைக்க வேண்டிய சலுகைகள் அனைத்தும் நீங்கள் எதிர்பார்த்தபடியே நிறைந்து கிடைக்கும். என்பது மட்டுமில்லாமல் பதவி உயர்வுகள், ஊதிய உயர்வுகள் உண்டு. உங்களுடைய உத்தியோகத்தில் உங்கள் பணிக்கான அங்கீகாரம் கிடைக்கும். இந்த வார காலகட்டத்தில் உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய குருபகவான் ராசிக்கு ஆறாம் இடத்திலிருந்தாலும் மிக விரைவில் வக்ரம் பெறப்போகிறார். எனவே தனுசுராசிக்காரர்களாகிய உங்களுக்கு குடும்பத்தில் பல்வேறு விதங்களான சுப நிகழ்வுகள் தானாகவே நடைபெறுவதற்கான அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் கண்டிப்பாக உண்டு. உங்களுடைய வருமானங்களை அதிகரித்துக் கொள்ளக்கூடிய விதத்தில் நல்ல நிகழ்வுகள் எளிதாக நிறைந்து கிடைக்கும். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு உடல் ஆரோக்கிய தொல்லைகள், கடன் சார்ந்த தொந்தரவுகள் உள்ளிட்ட மேலும் பல சிரமங்கள், சிக்கல்கள், பிரச்சனைகளிலிருந்து வெளிவருவதற்கான நல்ல யோகங்களும் அதிர்ஷ்டங்களும் இந்த காலகட்டத்தில் இனிதாக நிறைந்து கிடைக்கிறது. இந்த வார காலகட்டத்தில் தனுசுராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசிக்கு ஆறாமிடமான சத்ருஸ்தானத்திற்குள் குருபகவான் சஞ்சரித்துக் கொண்டு உங்களுடைய ராசிக்கு 10ஆமிடமான கர்மஸ்தானத்தையும் 12ஆமிடமான செலவுஸ்தானத்தையும் 2ஆமிடமான வாக்குஸ்தானம், குடும்பஸ்தானம், தனஸ்தானத்தையும் பலமாக பார்வையிடுகிறார்.
எனவே இந்த காலகட்டத்தில் உங்களுடைய வேலை, தொழில், வியாபாரம் ரீதியான விஷயங்களில் நல்லபல அதிர்ஷ்டங்கள் நிறைந்து கிடைக்கும். உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற வீண்விரய செலவுகள் சுபச்செலவுகளாக மாறுவதற்கான யோகங்கள் உண்டு. வெளிநாட்டு விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக அமையும். ராசிக்கு இரண்டாமிடத்தை குரு பார்ப்பதால் உங்களுடைய குடும்ப ஒற்றுமை மேலோங்கும். குடும்ப வருமானம் அதிகரிக்கும். பணவரவுகள் அதிகரித்து சரளமான பணப்புழக்கங்கள் ஏற்படும். உங்களுடைய பேச்சுத் திறமை அதிகரித்து உங்களுடைய இனிமையான பேச்சால் நல்லபல காரியங்களை பேசியே சாதித்துக் கொள்வதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் நிறைந்து கிடைக்கும். தனுசுராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசிக்கு ஆறாமிடமான ரணம் ருணம் ரோகம் சத்ருஸ்தானத்திற்குள் உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய குருபகவான் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். சர்ப்பகிரகமான ராகு உங்களுடைய ராசிக்கு நான்காமிடமான சுகஸ்தானத்தில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். ராசிக்கு பத்தாமிடமான தொழில்ஸ்தானத்திற்குள் கேது சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். இவ்வாறான அமைப்புகளால் பெரிய அளவிலான நன்மைகள் கிடைக்காது, தோல்வியைதான் சந்திப்போமென்று நினைப்பதைத் தவிர்த்து மற்ற கிரகநிலைகள் இருக்கக்கூடிய நல்ல பலன்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் இருக்கக்கூடிய கிரகங்களின் அமைப்பை நன்கு உபயோகப்படுத்திக் கொள்ளுங்கள். தனுசுராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்திற்குள் சுக்கிரன் பலமாக சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். தனுசுராசிக்காரர்களாகிய உங்களுடைய வாழ்க்கையில் எதிர்காலம் எப்படி அமையுமென்று யோசிப்பதைத் தவிர்த்து நிகழ்காலத்தை எப்படி அனுபவிக்க முடியுமென்று புரிந்து கொள்வது மிகச்சிறப்பு. உங்களுடைய ராசிக்கு மூன்றாமிடமான முயற்சி தைரிய வீரிய வெற்றி சகாயஸ்தானத்திற்குள் அமோகமான வளர்ச்சிகளை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய விதத்தில் சனிபகவான் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். இவ்வாறான சுக்கிரனும் சனியும் உங்களுக்கு நல்ல பலன்களை அதிர்ஷ்டங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்பதை நீங்கள் உணர்ந்து கொண்டால் மிகப்பெரிய அளவிலான நன்மைகள் உங்களைத் தேடி வரும். மேலும் குருபகவான் உங்களுடைய ராசிக்கு ஏழாமிடமான சப்தமஸ்தானத்திற்குள் நுழைந்து நல்ல பலன்களை அள்ளிக் கொடுக்கும்போது ஏதோ ஒரு கிரகநிலை உங்களுக்கு சாதகமற்ற அமைப்பிற்கு கண்டிப்பாக செல்லும். நீங்கள் சாதகமற்ற விஷயங்களை மட்டுமே பார்த்து கொண்டிருந்தால் சாதகமான நன்மைகள் நிறைந்த விஷயங்கள் நீங்கள் தவறவிட்டு விடுவதற்கான வாய்ப்புகள்தான் உருவாகும். எனவே தற்போது உங்களுக்கு சாதகமாக இருக்கக்கூடிய கிரகங்களின் அமைப்பு காரணமாக ஏற்படக்கூடிய அதிர்ஷ்டங்களையும் நன்மைகளையும் நன்கு உபயோகப்படுத்திக் கொள்வது உங்களுக்கு நிகழ்கால வாழ்க்கையில் மிகச்சிறப்பான முன்னேற்றங்கள் மகிழ்ச்சிகள் நிறைந்து கிடைக்கும். இவ்வாறு நிகழ்காலத்தில் மகிழ்ச்சியாகவும் சந்தோஷமாகவும் கிரகங்கள் கொடுக்கக்கூடிய யோகங்களை அனுபவித்தால்தான் எதிர்காலமும் உங்களுக்கு மகிழ்ச்சிகரமாக இருக்கும். மிகவும் பலமாக தனுசுராசிக்காரர்களாகிய உங்களுக்கு சுக்கிரன் லாபஸ்தானத்திற்குள் ஆட்சி பலம் பெறுகிறார். என்பது மட்டுமல்லாமல் புத்திக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய கல்விக்கு நாயகராக இருக்கக்கூடிய புதன் பகவான் ராசிக்கு 10ஆம் இடத்தில் ஆட்சி பலமும் உச்சமும் பெறுகிறார். பல கிரகநிலைகளில் ஏற்படக்கூடிய பிரம்மாண்டமான அதிரடியான மாற்றங்கள் மிகவும் பலமாக அபரிவிதமான நன்மைகளை இந்த காலகட்டத்தில் ஏற்படுத்திக் கொடுக்கப் போகின்றது.
ஏனெனில் மிகவும் பலமாக உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்திற்குள் சுக்கிரன் ஆட்சி பலத்தை பெறுகிறார். உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடமான வேலை தொழில் ஜீவனஸ்தானம் கர்மஸ்தானத்தில் சூரியன் கேதுவுடன் சேர்க்கை பெற்று மிகவும் பலமாக ஆட்சிபலமும் உச்சமும் பெற்று சஞ்சரிக்கப் போகிறார் புதன். எனவே இந்த வார காலகட்டத்தில் இந்த மாதிரியான கிரகநிலைகளின் அமைப்பு காரணமாக சந்திர கிரகணம் முடிந்ததற்கு பிறகு நல்லபல அதிர்ஷ்டங்களும் முன்னேற்றங்களும் மாற்றங்களும் நிறைந்து கிடைப்பதற்கான முதல்தர அதிர்ஷ்டயோகம் தனுசுராசிக்காரர்களாகிய உங்களுக்கு நிறைந்து கிடைக்கிறது. உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடமான வேலை தொழில் ஜீவனஸ்தானத்திற்குள் கேது பகவான் பயணித்துக் கொண்டிருக்கிறார். 10இல் ஒரு பாவி இருப்பது சிறப்பு என்பது ஜோதிட சாஸ்திர கருத்தாகும். என்பது மட்டுமில்லாமல் இந்த தருணத்தில் குருபகவானின் சுபபார்வை உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடத்தில் பதிகிறது. எனவே 10ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய கேது புனிதப்படுத்தப்படுகிறார். இந்த வார காலகட்டத்தை மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள வேண்டுமென்றால் பக்கத்திலிருக்கக்கூடிய ஆலயத்திற்கு சென்று தெய்வீக வழிபாடுகளை மேற்கொள்ளுங்கள். மேலும் பக்கத்திலிருக்கக்கூடிய நவக்கிரகங்களின் சந்நிதிக்கு சென்று தீபமேற்றி வழிபாடுகளை மேற்கொள்ளுங்கள். இவ்வாறு வழிபடுவதன் மூலமாக உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் சந்திக்கக்கூடிய எல்லாவிதமான கிரக தோஷங்களும் நீங்கி மகிழ்ச்சியும் சுபிட்சமும் இனிதாக நிறைந்து கிடைக்கும் என்பதில் எந்தவிதமான மாற்றுக்கருத்துமில்லை.